ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவளுக்காய் காத்திருக்கின்றான். அவளை காணாத போது அவன் இடிந்து போகின்றான். அந்த வேதனையின் வரிகள் கவிதையாக இதோ. உன்னை கண்ட நொடி முதல் நானாகவே இல்லையடி, உந்தன் நிழலாகவே மாறிவிட்டேன். நான் மறந்து போனேனோ ஆண்மகன் என்பதையும் உந்தன் காலடியே சுற்றி வர ஏங்குகிறேனே. ஒருபோதும் கலங்க கண்டதில்லை நான், இப்போது கண்கலங்கா நாளையும் கண்டதில்லை நான். நீ வதைக்கும் துன்பமும் இன்பம் தானடி. எந்தன் உள்ளங்கையில் என் உயிரை ஏந்தி கொண்டு உனக்காய் ஏங்குகிறேன். இறங்குவாயா? உந்தன் உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் இடம் ஒன்று தருவாயா? கண்ணுக்கு தெரியாத காற்றை காண முடியாதென்று சுவாசிக்க மறுத்தால் மரணம் நிச்சயமே. கண்ணி உனை காணாத போதும், உந்தன் மொழியை என் செவி கேட்காத போதும், நிச்சயமாய் முடிந்து போகுமடி எந்தன் வாழ்நாளும், நிச்சயமாய் முடிந்து போகுமடி எந்தன் வாழ்நாளும்.